நமஸ்காரம். இன்னியோட proverb, talking about our problems is our greatest addiction. Break the habit. Talk about your joys. பியூட்டிஃபுல்ங்க. இந்த ப்ராவர்ப் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டேன்னா, சின்ன வயசில் நம்ம பண்ணின குறும்புத்தனம் இதெல்லாம் நம்ம பேச பேச என்ன ஆகும், ஞாபகம் வச்சுக்க வச்சு என்ன ஆகும்னா, இப்போ ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்கா அப்படின்னா, அந்த ஏஜுக்கு இம்மீடியட்டாக நம்ம பிரெயின் போயிடுறோம். நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து குட்டி குழந்தைகளோட நம்ம விளையாண்டுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லைஃப் டைம் வந்து இன்னும் ஜாஸ்தி ஆகுமா. ஏன்னா because அவளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போகிறேள், விளையாடுறேள், கதை பேசுகிறேள், இப்படியே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா நம்மளோட லைஃப் டைம் வந்து லாங்காகுது அப்படின்னு இப்போ ரிசர்ச்லாம் கண்டுபிடிச்சிருக்கா. ரொம்ப உண்மைங்க. ஏன்னா நமக்கு எது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் அதை விட்டுட்டு அந்த மாதிரியாச்சே, அது பண்ணேனே, அத்தாச்சே அத்தாச்சேன்னு சரி அதையே பழைய பஞ்சாங்கம் அரைச்ச மாவையே அரைச்சி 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 புளிச்சு போய் அது அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நம்ம சின்ன வயசுல பல விஷயங்கள்லாம் நிறைய போய் ஏமாந்துருக்கோம், கீழே தொப்புன்னு போய் விழுவோம், என்ன என்ன நிறைய விஷயங்கள்ங்க, நிறைய விஷயங்கள்லாம் வந்து காமெடியாக இருந்தாலும் அந்த மாதிரி நினைவுகள் அதெல்லாம் நம்ம வைக்க வைக்க என்ன ஆகும்னா நம்மளோட செல்ஸ் எல்லாம் அவ்வளோ ஜாலியாக அப்படியே மயிர் கூச்சுதுன்னு சொல்லுவா தெரியுமா. இப்போ என்னமோ பண்ணுறதுப்பா உங்ககிட்ட சொல்ல சொல்ல எனக்கு என்னமோ பண்ணுது. ஏன்? Because அந்த cells all cells are active. எல்லா செல்ஸுமே இப்போ நான் பேச பேச என்னோட செல்ஸ் எல்லாமே ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. நான் அந்த பழசை பற்றியே நான் சந்தோஷமாக நான் பேசிகிட்டு இருந்தேன். பஸ்ஸில் போனேன், பஸ்ஸில் போயிட்டு நான் என்ன இப்போ இந்த விஷயத்தில் நான் ஒன்று சொல்ல வரேன். என்னென்னு கேட்டேன்னா, அப்போல்லாம் டிடிஆர் பஸ்ஸில் வந்து இன்ஸ்பெக்டர்லாம் வருவான். அப்போது இன்ஸ்பெக்டர்லாம் வந்தான்னா அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த ஸ்டேஜுக்கு அடுத்த ஸ்டேஜுக்குள்ளே நம்ம டிக்கெட் வாங்கியிருக்கணும். டிக்கெட் ஒருவேளை வாங்கலை அப்படின்னா அவளோட கேல்குலேஷன் பிரகாரம் 5 டைம்ஸோ 10 டைம்ஸோ ஏதோ ஃபைன் போடுவாள். இந்த மாதிரிலாம் உண்டு. ஸோ இந்த மாதிரிலாம் உண்டு அப்படிங்கும்போது ஒரு வாட்டி என்ன ஆயிடுச்சுன்னா, இதே மாதிரி நான் வந்து ஒரு ஸ்டேஜ்லேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது நான் டிக்கெட் வாங்கலை. டிக்கெட் வாங்காமல் நான் ஏதோ டிடிஆர் அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டார், செக்கிங் இன்ஸ்பெக்டர் மேலே ஏறிட்டார். இந்த பக்கம் ஏறின உடனே நான் என்ன பண்ணிட்டேன், கிட கிட கிடக்குன்னு நான் யதார்த்தமாக இறங்கினேன். அவளுக்கு பயந்து நான் இறங்கலை. பட் அதெல்லாம் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன குறும்புத்தனங்கள், சின்ன சின்ன குறும்புத்தனங்கள். அப்போ நான் இறங்கிட்டு கிளம்பி போயிட்டேன். யூஸ்வலி அப்படி இறங்கினா கூட அங்கேயும் செக் பண்ணுவாள். அது என்னமோ என்னோட நல்ல டைமு அவள் அதை செக் பண்ணலை. யூஸ்வலி யார் இறங்குறாளோ அவகிட்ட டிக்கெட் இருக்கா அப்படின்னு அவள் செக் பண்ணுவாள். அதுவும் பண்ணுவாள். உள்ளுக்குள்ளே பஸ்ஸுக்குள்ளே பஸ்ஸை நிறுத்திட்டு பஸ்ஸு உள்ளுக்குள்ளேயும் செக் பண்ணுவாள். அது என்னமோ என்னோட நல்ல நேரம் நான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். அது ஒன்று. இன்னொன்று என்னென்னு கேட்டேன்னா, வந்து எங்கள் வீட்டிலேருந்து சின்ன வயசில் நான் பாட்டு கிளாஸ் போயிட்டு இருந்தேன். சின்ன ஒரு எங்கள் ஆற்றுலேருந்து பாட்டு கிளாஸ்க்கு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். It's not a big walkable டிஸ்டன்ஸ்னால் for example ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் அவ்வளோதான் இருக்கும், மேலே ஒன்றும் இருக்காது. அப்போ நாங்கள் எப்போவுமே நடந்து போயிடுவோம். நடந்து போயிட்டு அன்னைக்குன்னு பார்த்து விபரீதமாக மழை, பயங்கரமான மழை, அப்படி ஒரு மழை, பஸ்ஸு நம்பர் கூட தெரியாத அளவுக்கு அப்படி ஒரு மழை. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த மழை பெஞ்சதுனால என்ன பண்ணிட்டேன், சரி நம்ம பஸ்ஸில் ஏறி அடுத்த ஸ்டாப்பில் இறங்கிட்டோன்னா நம்ம அங்கேருந்து நடந்து போயிடலாம், கொஞ்சம் you can save, ரொம்ப மழையிலேயே நனைஞ்சு போகாமல் அட்லீஸ்ட் ஒரு குவைட் சம் டிஸ்டன்ஸ் பஸ்ஸில் போயிடலாம் அப்படின்னு பஸ்ஸு ஏறியாச்சு. ஏறி நான் அடுத்த இதில் இறங்கியாச்சு. ஆனால் பிச் டார்க், பிச் டார்க்குன்னா பிச் டார்க். அங்கே இறங்கினதுக்கப்புறம் என்ன ஆயிடுதுன்னா, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் ஒரு ஒரு ரொம்ப நேரோ லேனில் வந்து எங்களோட சர்வெண்ட் மேட்டு அங்கே இருக்கா. டக்குன்னு எனக்கு என்ன தோணித்து அப்படின்னா, because I use to wear glasses அப்படிங்கிறதுனால இது ரியாலிட்டி. மழை பெய்ய பெய்ய என்னன்னா அந்த கண்ணாடிலாம் ஒரே இது. ஸோ எனக்கு அந்த விஷனும் பெருசாக தெரியல, பிச் டார்க்கு, பயம் ஒரு பக்கம். உடனே பஸ்ஸுலேருந்து இறங்கிட்டு கொஞ்சம் அந்த லேன் ஃபுல்லாக கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தென் I called her. அப்போது வந்து இந்த மாதிரி என்னை கொஞ்சம் வீட்டில் கொண்டு போய் இறக்கி விட்டுற வரையா அப்படின்னு. உடனே she immediately came, எங்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டாச்சு. Then next day morning she came and asked me, எப்படி நீ அவ்வளோ தூரம் நீ வந்து அங்கே இவ்வளோ தனியாக வந்த அப்படின்னா. எனக்கு தெரியாது. சில நேரங்களில் அந்த ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், அங்கேருந்து எங்கள் ஆம் வரைக்கும் தன்னந்தனியாக போகிறதுக்கு டக்குன்னு கொஞ்சம் வந்து ஷார்ட்கட் பண்ணி என்னோட சர்வெண்ட் மேட் அங்கே இருக்கா, உடனே அவளை போய் கூப்பிட்டு உடனே she immediately she came out. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கொடையை கொண்டு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு நடந்து போயாச்சு, விட்டாச்சு, அவள் போயாச்சு. அதுக்கப்புறம் மறுநாளைக்கு காத்தால she came for the work. அப்போல்லாம் அந்த மாதிரி சர்வெண்ட் மேட்லாம் வந்து ரொம்ப அகாமடேட்டிவாக இருப்பாள். இந்த மாதிரி எனக்கு தெரியாது, நான் ஏன் வரணும், நானும் எனக்கும் தானே மழை பெய்யுது, இல்லை என் வீட்டில் வேலை இருக்குது, என்னெல்லாமோ சொல்லி எக்ஸ்கியூசஸ் கொடுத்துருக்கலாம். பட் அதெல்லாம் ஒன்றுமே கொடுக்காம அழகாக த இமீடியட் ரெஸ்கியூ டக்குன்னு உடனே வந்து ஹெல்ப் பண்ணினா. ஸோ இதெல்லாம் வந்து எங்கள் வீட்லேயும் கேட்டா, எப்படி நீ இந்த மாதிரி அங்கே ஒரு தைரியமாக அங்கே போன அப்படின்னா, because it's a little narrow and pitch டார்க்காக இருக்கிறதுனால அங்கேயும் இருட்டு தானே அப்படின்னு. அது எதுக்கு நான் இந்த மாதிரி சொல்கிறேன், சில மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி அட்வென்ச்சர்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எப்படி பண்ணினேன்னு எனக்கு தெரியாது. அந்த மாதிரி அப்புறம் ஒரு வாட்டி எங்கள் ஸ்கூலில் வந்து இந்த காயர் வைப்பான். இந்த என்னென்னா பேட்ரியாட்டிக் சாங்ஸ். இந்த பேட்ரியாட்டிக் சாங்ஸ் வந்து எப்படின்னு கேட்டேன்னா, கிட்டத்தட்ட ஒரு 15 பாட்டு, 15 சாங்ஸ், வேரியஸ் லாங்குவேஜஸ், எல்லா லாங்குவேஜஸும் கிட்டத்தட்ட 60 ஸ்கூல்ஸ், 60 ஸ்கூல் சில்ட்ரன் வந்து வள்ளுவர் கோட்டத்தில், சென்னையில் இருக்கக்கூடிய வள்ளுவர் கோட்டத்தில் வந்து ஜாயின் பண்ணணும். ஸோ எல்லா ஸ்கூலில் அவாவா ஸ்கூலில் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டே இருக்கா. அந்த லிரிக்ஸு எல்லாமா சேர்ந்து கொடுத்துட்டுருக்கா. ஸோ ஃபஸ்ட் ஒரு என்னைக்கு மெயினோ அதுக்கு ஒரு 1 வீக் முன்னாடி வந்து ரிஹர்சலுக்கு கூப்பிட்டுருந்தா. வள்ளுவர் கோட்டத்துக்கு எல்லாரும் வரணும், அவாவா ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுன்னு வரணும் அப்படின்னு. அங்கே போனால் ஐயோ என்ன கூட்டங்கிறீங்க, அப்படி ஒரு கூட்டம். அண்ட் அந்த கூட்டத்தில் வந்து பாடும்போது என்னவோ பெரிய ஒரு கின்னஸ் ரெக்கார்டில் வந்து நாங்கள் ரெக்கார்டு வாங்கின மாதிரியும், அண்டு அங்கெல்லாம் வந்து அப்போல்லாம் வந்து 6 பிச்சு அந்த அவ்வளோ ஹைலெல்லாம் நாங்கள் பாடணும், தொண்டை போயிடும். 15 சாங் திருப்பி பாடுங்க, யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணாலும் திருப்பி பாடுங்கோ திருப்பி பாடுங்கோ அப்படின்னு ரொம்ப. ஆனால் அருமை. இன்றைக்கும் அந்த பாட்டெல்லாம் எனக்கு அவ்வளோ ஞாபகமாக இருக்குது. Because அந்த ஃபவுண்டேஷன் அவ்வளோ அழகாக போட்டிருந்தா. எதுக்கு சொல்ல வர, இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு அச்சீவ்மெண்ட், என்ன அட்வென்ச்சர் பண்ணக்கூடிய இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு இது சர்டிஃபிகேட்லாம் கூட கொடுத்தா. பட் அது ஸ்கூலுக்கு தான் கொடுத்தா, not for every kid. எல்லா சில்ட்ரனுக்கும் இண்டிவிஜுவலாக கொடுக்கல, அந்தந்த ஸ்கூல்ஸுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணா அப்படிங்கிற மாதிரி கொடுத்தா. அப்புறம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அந்த சாங்ஸ் எல்லாமே ரொம்ப பயங்கரமாக அழகாக இருக்கும். அந்த பாடும்போதே நமக்கே ஒரு பேட்ரியாட்டிக் அந்த ஒரு ஃபீலிங் வந்துடும். அனுமதியோம் அனுமதியோம் நாட்டை துண்டாட அனுமதியோம், நாட்டின் தந்தை அண்ணல் காந்தியின் தியாகத்தை மறப்போமா, பாரத மண்ணில் உதிரம் சிந்திய அன்னையை மறப்போமா, இந்திரா அன்னையை மறப்போமா. ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு அந்த அந்த அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 6000 சில்ட்ரன் பாடும்போது வாய்ஸ் எப்படி இருக்கும் நீங்கள் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க, ஒன்று போல இருக்கும். அந்த காயர் அப்படிங்கும்போது ஒரு வாட்டி ஒருத்தர் லோவில் பாடணும், ஒருத்தர் ஹையில் பாடணும், ரொம்ப அழகாக இருக்குங்க. ரியல்லி I enjoy, நிஜமா it's a Joy. அது கற்றுனேன். அதே சமயத்தில் ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், அது குரூப்புனா எப்படி இருக்கணும் அப்படின்னு. ஸோ அப்போல்லாம் வந்து சாப்பாடு கீப்பாடுலாம் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டே இருக்காதுங்க. எதுக்கு சொல்ல வர, இந்த மாதிரி நிறைய நினைவுகள் ஸ்கூலில் என்னெல்லாம் பண்ணோம். ராஜரத்ன ஸ்டேடியத்தில் போய் நாங்கள் போய் வீட்டில் போய் சொல்லிட்டு போனேன். வீட்டில் போய் சொல்லிட்டு இந்த மாதிரி ராஜரத்ன ஸ்டேடியத்தில் வந்து எங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் டே. ஆனால் வீட்டில் ராஜரத்ன ஸ்டேடியத்தில் ஸ்போர்ட்ஸ் டே சொன்னால் விட மாட்டான்னு பயம். ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தையோ போய் சொல்லிட்டு போனேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து திட்டு வாங்கினேன், அது வேற விஷயம். பட் தப்பிச்சு போனேன்ல ஜாலியாக. ஸோ குட்டி குட்டி விஷமங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து அதே சமயத்தில் நம்ம திருத்திக்கணும். அது நான் ராஜரத்ன ஸ்டேடியம் பொய் சொல்லி போனது எஸ், ஆனால் அதுக்கப்புறத்துலேருந்து ஒரு பொய் இன்னி வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன்.
நான் சொன்னது உண்மை, நான் பொய் சொன்னேன், அது அறியாதது. ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன வயசில் ஏதோ ஒரு வேகத்தில் நான் பொய் சொல்லிட்டேன். ஆனால் அது பொய் சொல்கிறது தப்புன்னு அன்னைக்கு நான் உணர்ந்தேன். உணர்ந்ததுக்கப்புறம் இன்னி வரைக்கும் I don't say any lies. சில நேரங்களில் சம் இன்ஃபர்மேஷன்ஸ் ஹைட் பண்ணுவேனே வழிய I will not lie. ஏன்னா it's a lesson. So இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து எப்போதுமே அதை பாப்பப் ஆகிட்டே இருக்கணுமே வழிய, நான் அன்றைக்கி ஃபெயில் ஆகிட்டேன், இன்னைக்கு கீழே விழுந்தேன், இவ என்னை ஏமாத்திட்டா, இதை பாப்பப் பார்க்கக்கூடாது. ஏமாத்திட்டா that is one day, அவ்வளோ, that is one part, போயாச்சு. அது ஏமாத்தினாலும் இன்னைக்கு யார் சர்வைவிங்னும் அதை தானே. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க, நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் இருக்குங்க, ரொம்ப பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்சஸ்லாம் இருக்குது. ஆஃப்டர் மேரேஜ்னு நிறைய நிறைய அட்வென்ச்சர்ஸ்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து எப்போதுமே அந்த மாதிரி நினைவுகள்லாம் வச்சா நம்ம உடம்பு இன்னும் இளமையாக இருக்குங்க, அவ்வளோ இளமையாக இருக்கும். ஸோ எப்போதுமே keep your self young. Aadhaar கார்டில் காமிக்கக்கூடிய நம்பர் வந்து அது இருந்துட்டு போட்டோம், that age is different. நீங்கள் மென்டலாகவும் ஃபிசிக்காகவும் you should be young. எப்படி இந்த மாதிரி நம்மளே நம்மளோட சந்தோஷத்தை ஞாபகப்படுத்தி பாருங்க. எப்படி இருந்தோம், எப்படி ட்ரெஸ்ஸு பண்ணிட்டோம், எப்படி விளையாடினோம், எவ்வளோ பேர் நம்ம அந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக நம்ம நினச்சி நினச்சி பார்க்கணும். முறுக்கு சுத்த தெரியுமா அப்படின்னு கேட்டால், ஓ சுத்த தெரியுமே, எங்கே சுற்றி காமின்னா இப்படி ரவுண்ட் அடிப்பேன். முறுக்கு சுத்த தெரியுமா அப்படின்னா முறுக்கு முறுக்கு முறுக்குன்னு சொல்லிட்டு என் உடம்பே நான் ரவுண்ட் அடிப்பேன். கேட்டால் தான் முறுக்கு சுற்றிட்டேனே அப்படிம்பா. இது it's comedy, but அந்த momentary you are making everybody laugh. அந்த மாதிரி குட்டி குட்டி விஷமங்கள், நிறைய விஷயங்கள், என்ன விஷயம் வந்து ஒன்று ஒன்று மாற்றித்து அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். Not all negatives. Subscribe பண்ணாதவ subscribe பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவங்க பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.